ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழக இளைஞர்களுக்கு வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து ஒரு அதிகபூர்வமான அறிவிப்பை வந்து இன்றைக்கி செய்தி குறிப்பில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி இன்றைக்கி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதாவது எவ்வளவோ பேர் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி அதர் ஸ்டேட்லேயும் சரி எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு வேலை இல்லாமல் அவங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு, அதாவது குடும்ப கஷ்டத்துக்காக பிடிக்காத வேலையை ஒன்று வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற போது அவங்க படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பு, அதாவது இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாருமே வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் இந்த வெளிநாட்டுகள்லேருந்து சென்று வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, யாருக்கெல்லாம் வந்து கிடையாது, எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லா ப்ரொசீஜருமே இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குது. ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு புரியாது. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற அந்த வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி ரெகுலராக ஜாப் அப்டேட் விட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்போது தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழக இளைஞர்களுக்கு வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இங்கிலாந்து, அயர்லாந்து, கத்தார், ஓமன் உள்ளிட்ட வெளிநாடுகளில் தமிழக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழக அரசின் தொழிலாளர் நலத்துறை மற்றும் வேலைவாய்ப்புத்துறை சார்பில் தமிழக இளைஞர்களுக்கு இங் இங்கிலாந்து, அயர்லாந்து, கத்தார், ஓமன் ஆகிய வெளிநாடுகளிலும் நமது நாட்டில் ஆந்திராவிலும் வேலைவாய்ப்புகள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கத்தாரில் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் சென்டரில் ஆண்கள் மற்றும் பெண்கள் டெக்னீஷியன்கள் ஐம்பது பேர் தேவைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய மதிப்பில், அதாவது இந்தியா அமௌண்ட்டுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க மாத சம்பளம். அதுக்கப்புறம் ஸ்டாஃப் நர் நர்ஸு படிப்பை நிறைவு செய்தவர்கள் அயர்லாந்தில் வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆண்கள் பெண்கள் செவிலியர்கள் நாற்பது பேர் தேவை, மாதம் மாத சம்பளம் இரண்டரை லட்சம் வரை இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து தேர்டு வந்து இங்கிலாந்து தேசிய சுகாதார மையம் சார்பில் பணியாற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் செவிலியர்கள் நூறு பேர் தேவை, மாத சம்பளம் ரெண்டரை லட்சம், அதாவது ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம் வரைக்கும் சம்பளம் வந்து தரப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அடுத்து கத்தார் ஃபோர்த்து வந்து கத்தார் தலைநகரம் தலைநகரத்தில் உள்ள மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்ற பிஎஸ்சி முடித்த பெண்கள் பதினஞ்சு நபர் தேவை, மாத சம்பளம் எழுபதாயிரம் ரூபாய். அஞ்சாவது ஓமன் நாட்டில் பணியாற்ற எஸ்எல்சி நிறுவனத்தில் fitter mechanic and mechanical engineering இருபது பேர் தேவை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குங்கிறத சொல்கிறாங்க. ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா நம் நாட்டில் ஆந்திரா மாநிலம் நாயுடுபேட்டை பகுதியில் இயங்கும் புரோக்ஸ் இந்தியா நிறுவனத்தில் டிவிஎஸ் குழுமம் பணியாற்ற ஆப்ரேட்டர்கள் இருநூறு, அதாவது இரநூறு பேர் தேவைங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பன்னெண்டாயிரம் ப பன்னெண்டாயிரம் ரூபாய் வரை இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கெல்லாம் நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி குறித்து விளக்கமாக தெரிந்து கொள்ள nine one seven six four three double four double eight இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்கலாம். அப்படி இல்லைனா மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. இந்த மெயிலுக்கு உங்களுடைய ரெஸ்யூமே நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா இந்த வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க, W W W dot Oman man power dot com. இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஒரு புத்தம்புது வேலைவாய்ப்பு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.